மாணவிகளே, அடுத்ததாக தலைப்பு தானியங்கினால் ஏற்படும் நன்மை தீமைகள். முக்கியமான 5 மார்க் கொஸ்டின் அல்லது 10 மார்க் கொஸ்டின் கூட உனக்கு இது இடம்பெறலாம். ஈஸியாக இருக்கும் மாணவிகளே. தானியங்கி அதாவது நம்ம மனிதர்களை பயன்படுத்தாமல் இயந்திரங்களை பயன்படுத்தினால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள். தானியங்கினால் ஏற்படும் நன்மை மற்றும் தீமைகள் முக்கியமான கொஸ்டின், படித்து எழுதி பார்த்துருங்க. சரியா? ஃபஸ்ட்டில் உன்னுடைய டாட் படி இப்போ அதை கொடுத்துருப்பாங்கம்மா 5 பாயிண்ட். ஓகே, நீ அதை பாயிண்ட் நம்பர் போட்டு எத்தனை பாயிண்ட் இருக்குன்னு மனப்பாடம் பண்ண. 5 பாயிண்ட்டு. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு உற்பத்தியை அதிகரிக்கிறது. லேசு தான், உற்பத்தியை அதிகரிக்கிறது. இப்போ பாரு, தொழிற்சாலையில் மனிதர்களை காட்டிலும் 4 மடங்கு வேலையை நம்ம என்ன செய்யலாம்னா இயந்திரங்கள் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே அதிக அளவு உற்பத்தி செய்ய முடிகிறது, உற்பத்தியை அதிகரிக்கிறது. ரெண்டாவது பாயிண்ட்டு உடல் உழைப்பை நீக்குகிறது. உடல் உழைப்பை நீக்கிறது. நமக்கு பாரு, ஒரு அறுக்கிற இந்த வயலில் வேலை செய்கிறவங்க அறுக்கிற பொழுதெல்லாம் பாரு கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு இல்லையா? இப்போ அந்த சோர்வெல்லாம் எங்கே அந்த மிஷின் செய்யும் பொழுது அவங்களுடைய சோர்வு நீக்கப்படுகிறது. எனவே தானியங்கி இயந்திரங்கள் எந்த தொழிலை எடுத்துட்டாலும் பல்வேறு இயந்திரங்களை பயன்படுத்தினால மனிதர்களுடைய உழைப்பு நீக்கப்படுகிறது. அதோடு மட்டும் இல்லாமல் அந்த பணியில் திருப்தியும் இருக்கும். மனிதர்களை கொண்டு பாரு, நீ கம்ப்யூட்டரை கொண்டு கையினால் எழுதக்கூடிய காப்பிக்கும் கம்ப்யூட்டரில் பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்கும் எவ்வளோ நீட்டாக இருக்கும் பார்த்தியா ஒர்க்கு. எனவே பணியில் திருப்தியும் அளிக்கிறது. நல்லா தெரிஞ்சுக்க, உடல் உழைப்பை நீக்குவதோடு மட்டுமல்லாமல் பணியில் திருப்தியும் ஏற்படுகிறது. உற்பத்தியை அதிகரிக்க. ரெண்டாவது பாயிண்ட் என்ன செய்கிறோம், உடல் உழைப்பை நீக்கி நமக்கு என்ன செய்யணும், பணியில் திருப்தியையும் உருவாக்கிறது. மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா முடிவெடுக்கும் தரத்தை மேம்படுத்துகிறது. முடிவெடுக்கும் தரத்தை மேம்படுத்துகிறது. முடிவெடுத்தல்னாலே நமக்கு என்னன்னு சொன்னோன்னா எங்கே பிரச்சனை இருக்கோ அங்கே தான் முடிவெடுத்தல் அவசியம் இல்லையா? பிரச்சனைகளை களைவதற்கான வழிமுறை. அப்போது இந்த முடிவெடுத்தல் தரத்தை மேம்படுத்துன்னு சொல்லும்போது பாரு, இப்போ நீ சப்போஸ் ஒரு ட்ராவல் போகணும், திடீர்னு எமர்ஜென்சியாக ஒரு இங்கேருந்து டெல்லி போகணுன்னு நினைக்கிறா. அப்போ நீ என்ன நினைப்பான்னா, உனக்கு பாதுகாப்பாக போய் சேரணும்பா, வெகு விரைவில் போய் சேரணும்னு சொல்லுவான் இல்லையா? அப்போ அந்த மாதிரி சொல்ல பாதுகாப்பு. அதுக்கப்புறம் பாரு, விமானம், காப்பீடு போன்ற தொழிலில் வந்து கூட நமக்கு கம்ப்யூட்டர் வந்து என்ன செய்யணும்னா தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிட்டு உடனே கம்ப்யூட்டரில் என்ன செய்கிறோம், இ டிக்கெட் அடிச்சிடுறோம் இல்லையா? இன்சூரன்ஸ் பாரு, இன்சூரன்ஸ் ப்ரீமியம் செலுத்தணுமா, கம்ப்யூட்டரில் பண்ணிடுறோம் நம்மளுடைய ஃபியூச்சருக்காண்டி. அப்போ இந்த வணிகத்திலேயே நம்ம என்ன சொன்னால் எந்த தொழிலாக இருந்தாலும் இப்போ சப்போஸ் ஒரு பேங்குக்கு இன்றைக்கி டியூ கட்டணும் அப்படின்னா உடனே நம்ம என்ன பண்ணிடுறோம், ஆன்லைனில் உடனே பேமெண்ட் பண்ணிடுறோம் இல்லையா? எனவே முடிவெடுக்கும் தரத்தை மேம்படுத்துகிறது.
நான்காவது பாயிண்ட்டு பாருமா, வசதியான சூழலில் வேலை செய்ய உதவுகிறது. வசதியான சூழலில் வேலை செய்யவும் உதவும்னு கொடுத்துருக்கோம். இதில் என்னன்னு கேட்டேன்னா, இந்த வேலை செய்கின்ற நிலையை மேம்படுத்துறதுனாலே ஊழியர்களுடைய பாதுகாப்பான மற்றும் வசதியான, அதான் சொல்கிறோம், ஊழியருக்கு வந்து சோர்வுலேருந்து அவங்களுக்கு விடுதலை. அவங்க வந்து இப்போ வசதியான சூழலில் ஏன் கம்ப்யூட்டர் எங்கே தான் இருக்கும்னு நினைப்போம், ஏசி ஹாலில் தான் வைக்கணும்னு சொல்லுவோம் இல்லையா? அடுத்தால கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு சேரு, நல்ல கம்ப்யூட்டர் டேபிள், அனைத்து வசதிகளும். எனவே அந்த வேலை செய்யக்கூடிய பணியாளர்களுக்கும் ஒரு சிறந்த சூழ்நிலையில் வேலை செய்ய வாய்ப்பளிக்கிறது. அடுத்து அஞ்சாவது பாயிண்ட்டு, வாடிக்கையாளர்களுக்கு உடனடியாக சேவை செய்ய முடியும்னு கொடுத்துருக்கோம். ஏன் பாரு, திடீர்னு ஒரு வெளியில் அவுட் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க, அட்டண்டன்ஸ் சர்டிஃபிகேட் உடனே கம்ப்யூட்டரில் பிரிண்ட் அவுட் போட்டு கொடுத்துருவாங்க. ஏன்னா எந்த ஒரு வணிக நிறுவனமாக இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலையும் நமக்கு உடனடியாக அதனுடைய வாடிக்கையாளருக்கு சேவை செய்ய முடிகிறது. 5 நன்மைகள்மா, உற்பத்தி அதிகரிக்கிறது. அடுத்தல உடல் உழைப்பை நீக்குது. உடல் உழைப்பை நீக்குவதோடு மட்டுமில்லாமல் பணியிலே நமக்கு என்ன செய்யும், திருப்தி கிடைக்கும். மூணாவது பாயிண்ட், முடிவெடுக்கும் தரத்தை மேம்படுத்துகிறது. அதாவது சடனாக நம்ம வந்து கம்ப்யூட்டர் ஆன்லைனில் நம்ம என்னன்னாலும் வேலையை செய்து முடிக்க முடியும். இப்போ எல்ஐசி கம்பெனி, அதுக்கப்புறம் ஃப்ளைட் டிக்கெட், ட்ரெயின் டிக்கெட் எல்லாமே நம்ம எதை பயன்படுத்துகிறோன்னா கணினியை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது. நாலாவது பாயிண்டில் எந்த வசதியான சூழ்நிலை பணியாளர்கள் வேலை செய்ய முடியும். ஏன்னா பணியாளர்களுக்கு தேவையான அத்தனை வசதியும் பாதுகாப்பும் அளிக்கப்படுகிறது, எல்லா சூழ்நிலைகளும் கிடைக்கும். அடுத்து வாடிக்கையாளர்களுக்கு உடனடியாக சேவை செய்ய முடியுது. பணி வெகு விரைவில் முடிக்கிறதுனால வாடிக்கையாளருடைய சேவைகள் உடனடியாக செய்ய முடியும். அடுத்ததாக தானியங்கினால் ஏற்படக்கூடிய தீமைகள் 4 பாயிண்டாக பிரிச்சுக்கமா, டாட் மட்டும் கொடுத்துருப்பாங்க, பாயிண்ட் நம்பர் போட்டு படிச்சுக்க சொல்லியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, வேலை வாய்ப்பும் இல்லை. 4 பேர் செய்யக்கூடிய வேலையை ஒரு மிஷின் செஞ்சிருதுன்னு சொல்கிறோம். அப்போ அதில் 3 பேருக்கு வேலை வாய்ப்பும் இழந்துடுறோம் இல்லையா? எனவே தானியங்கி தொழில்நுட்ப முன்னேற்றத்தினால வேலை வாய்ப்பு நிலை வந்து வேலைவாய்ப்பு இன்மை, வேலை தட்டுப்பாடு இல்லையா? மனிதர்களுக்கு வேலை தட்டுப்பாடு, வேலையில்லாத வாய்ப்பு, வேலையில்லா திண்டாட்டம்னு சொல்லிடலாம். நல்லா நம்மளுடைய லாங்குவேஜில் வேலையில்லா திண்டாட்டம் உருவாகிறது. அடுத்து ரெண்டாவது பாயிண்டில் இப்போ பாரு, ஒரு கம்ப்யூட்டரை வாங்கணுன்னா அதிக அளவு தேவை. ஒரு மிஷினை வாங்கி வேலை செய்யணுன்னா ஒரு விவசாயம் எடுத்துக்க 4 பேரை வேலைக்கு அமர்த்தி கூலியை கொடுத்துடலாம். ஆனால் 4 பேருக்கு பதிலாக ஒரு மிஷினை வாங்குறேன்னு சொன்னால் அவர் அதிக அளவு முதலீடு செய்யப்பட வேண்டிய அவசியம் உண்டு. வேலையில்லா திண்டாட்டம், அதிக அளவு முதலீடு. மூன்றாவது பாயிண்டில் பார்த்தேன்னு சொன்னால், ஏதேனும் மாற்றங்கள் செய்யணும்னு சொன்னால் இந்த தொழில்களில் வந்து தானியங்கி இயந்திரத்தை அறிமுகப்படுத்த முடியாது. வாடிக்கையாளருடைய விருப்பத்திற்கு ஏற்பெல்லாம் என்ன செய்யணும்னா மாற்றங்கள் செய்து கொள்ள முடியாதுன்னு சொல்லியிருக்கோம். அதிகமான மாற்றங்கள் இருக்கும் தொழில்களில். அதாவது வாடிக்கையாளர் அவ்வப்பொழுது சும்மா சும்மா இப்போ ஒரு டெக்னாலஜிக்கலில் அந்த இப்போ பாரு, டெக்ஸ்டைல் ஜவுளி கடையில் எடுத்துக்க. இந்த ஜவுளி கடையில் ஒவ்வொரு விருப்பமாக இருக்கும் சாரீஸோட ரகங்களோடைய இது. அப்போ அவங்களுடைய மாற்றங்களுக்கு தக்க தொழில்களில் மாற்றங்கள் ஏற்படுத்தணும். அப்போ இந்த மாற்றங்கள் வந்து அதிகமான மாற்றங்கள் இருக்கும் தொழில்களில் தானியங்கி இயந்திரத்தை நம்மளால் என்ன செய்ய முடியாது, அறிமுகப்படுத்தி கொள்ள முடியாது. அதிகமாக மாற்றங்கள் தேவைப்படக்கூடிய தொழில்களுக்கு தானியங்கி இயந்திரங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியாதுன்னு கொடுத்துருக்கோம். நான்காவது பாயிண்ட் பார்த்தேன்னு சொன்னால், இந்த ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய செயல்பாடுகள் இருக்கும் பொழுது இது என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த இயந்திரத்தினுடைய ஒரு பகுதி நமக்கு சப்போஸ் ஃபெயிலியர் ஆகிட்டுன்னு வச்சுக்க, அடுத்த கட்டம் நமக்கு என்ன செய்யாது, ஒர்க் ஆகாது. இப்போ ஒரு உற்பத்தி துறையும் கொள்முதல் துறையும் ஒன்றை ஒன்று சார்ந்ததுன்னு சொல்லுவோம். உற்பத்தி துறையில் மிஷின் ஓடலைன்னு சொன்னால் கொள்முதல் செய்ய முடியாது, அதே போல் விற்பனை செய்யவும் முடியாது இல்லையா? எனவே ஒன்றொன்று தொடர்புடைய கணனியினுடைய செயல்பாடுகள் அதனுடைய பாகங்களில் ஏதேனும் மிஸ்டேக்ஸு, கோளாறு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, தடைகள் ஏற்படும் பொழுது இங்கே முடியாது. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு மின்சாரம் கரண்ட்டு கட்டுப்பாடு அன்றைக்கி ஃபுல்லாக ஒரு நாள் ஃபுல்லாக அது 10 to 5 மின் தடை அப்படின்னு சொன்னாலே நமக்கு அங்கே வேலை வாய்ப்புகள் என்ன செஞ்சிடும்னா தடைபட்டுரும் இல்லையா? அப்போ நான்கு வித குறைபாடுகள்: வேலையில்லா திண்டாட்டம் வேலையின்மையை உருவாக்குது, அதிக அளவு முதலீடு தேவைப்படுது, நிறைய மாற்றங்கள் செய்யப்படக்கூடிய தொழிற்சாலையில் இயந்திரங்கள் நம்ம தானியங்கி இயந்திரங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியாது. அடுத்தால இந்த செயல்பாடுகள் ஒன்றோடொன்று தொடர்புடையாக இருக்கும் பொழுது தானியங்கி இயந்திரத்தில் ஏதேனும் பழுது ஏற்பட்டாலோ அல்லது மின்தடை ஏற்பட்டாலோ தொழில்கள் தாமதமாகும், செய்து முடிக்க இயலாது. மாணவிகளே, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். தானியங்கியினால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள் மனப்பாடம் பண்ணி படித்து எழுதிப்பார். ஓகே.